ஐம்பத்தையாயிரம் மக்கள் தொகை கொண்ட காயல்பட்டினத்துல இருக்கக்கூடிய ரயில் நிலையம்தான் இந்த ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்தை காயல்பட்டினம் பகுதி மக்கள் மட்டுமல்ல, காயல்பட்டினம் புறநகர் பகுதி மற்றும் ஆறுமுகநேரி, அம்மன்புரம் இப்படி பல ஊர்கள்ல இருந்து சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்தும் மக்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த ரயில் நிலையத்துடைய நடைமேடை மிகவும் தாழ்வாக இருக்கிறது. இங்கே வந்து திருநெல்வேலிக்கு ட்ரெயின், அதுபோக பழனி செல்ல ரயிலு, அதுபோக சென்னை செல்ல செந்தூர் எக்ஸ்பிரஸ் வந்து செல்கிறது. இப்போ பார்க்கும்போது நமக்கு தெரியும் பிளாட்ஃபார்ம் எவ்வளவு தாழ்வாக தாழ்வாக இருக்கிறது. ரயிலில் ஏறுறதுக்கு அந்த மக்கள் எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் என்பதை நம்ம பார்க்க முடியுது. சின்ன பிள்ளைகள்லாம் இதில் ஏறுறது ரொம்ப கஷ்டம், வயோதிகர்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுபோல் ஹேண்டிகேப்ட் இவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் இந்த ந ரயில் நிலையத்தில் ரயில் ஏறுவதற்கே மிகவும் சிரமப்படும் சூழ்நிலையும் அச்சம் கொள்ளும் சூழ்நிலையும் இருந்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. பாருங்க எவ்வளோ ஹைட்ல இருக்குது. இந்த ரயில் நிலைய நடைமேடையை உயர்த்தி தரதான் காயல்பட்டினத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒருங்கிணைப்பில் காயல்பட்டினத்தில் உள்ள அனைத்து கட்சிகள் மற்றும் பொதுநல அமைப்புகள் இவங்களெல்லாம் ஒன்றிணைத்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் ஜனவரி மாதம் நடத்தினார்கள். அதற்கு முன்பதாக பேல் கார்டனில் இந்த அனைத்து கட்சிகள் மற்றும் பொதுநல அமைப்புகளுடைய கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. அதன் பின்னாடி ரயில்வே துறைக்கும் ஒன்றிய அரசிற்கும் இதை கவனத்தை கொண்டு செல்லணும் என்பதற்காக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. ஆனாலும் இதற்கு ஒரு தீர்வு இல்லை. எனவே ஜனவரி ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணிக்கு ரயில் மறியல் என இந்த அனைத்து கட்சிகள் மற்றும் பொதுநல அமைப்புகள் காயல்பட்டினத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கள் அனைவரும் ஒன்றிணைஞ்சி இந்த முடிவை எடுத்திருக்காங்க. இது வந்து அரசாங்கத்திற்கு எதிரான, மத்திய அரசிற்கோ மாநில அரசிற்கோ எதிரான போராட்டம் அல்ல. இது மக்களுடைய உரிமை தேவைக்காக நடக்கக்கூடிய ஒரு போராட்டம். அறவழியில் ஜனநாயக ரீதியாக இந்த போராட்டம் நடைபெற இருக்கிறது. எனவே அனைவரும் வாருங்கள் என்று அனைத்து கட்சிகள் மற்றும் காயல்பட்டினத்தில் உள்ள பொதுநல அமைப்புகள் அழைத்திருக்கிறார்கள். நம்ம இது குறித்து ரயில்வே நிர்வாகத்திடம் கேட்கும் பொழுதும் அந்த அமைப்புகள் அவர்களிடம் கேட்கும் பொழுதும் எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிட்டாங்க. சீக்கிரமா ஜன இந்த வருஷம் இறுதிக்குள்ள இந்த பணிகள் முடிவு அடையும். ஆனா வந்து அவர்கள் ஸ்டே பண்றதுக்கு, ஒர்க்கர் ஸ்டே பண்றதுக்குள்ள இடங்கள்லாம் இன்னும் ரெடி பண்ணல, பண்ணின பிறகு தான் பணிகள் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ட்டு ரயில்வே நிர்வாகத்திலிருந்து தகவலும் வெளியாகி இருக்கிறது. இருந்தாலும் இந்த பணியை துரிதப்படுத்த வேண்டும். மக்களுடைய இந்த எதிர்பார்ப்பை அரசு விரைந்து பூர்த்தி செய்ய வேண்டும். இதை கிடப்பில் போடக்கூடாது என்பதற்காக அனைத்து இயக்கங்கள் மற்றும் கட்சிகள் ஒருங்கிணைந்து களத்திற்கு வருகிறார்கள். எனவே பொதுமக்களுக்கான இந்த போராட்டத்திற்கு ஆதரவு அதிக அதிகம் தேவை. எனவே பொதுமக்களும் உங்களுடைய ஆதரவை தந்து பெருவாரியாக இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று காயல்பட்டினத்தில் உள்ள அனைத்து கட்சிகள் மற்றும் பொதுநல அமைப்பினர் அழைக்கிறார்கள். மறக்காமல் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி. இது உங்களுக்கான போராட்டம்.